உனக்கு என்ன மாதிரிமா?
உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி தைக்கணும்.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற? இந்தியாவிலேயே முத முத ஒரு பொண்ணு உலக அழகின்னு பட்டம் வாங்கியிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு பொறுக்கல. இந்த மூஞ்சிக்கு தைக்கணும்.
கூப்பிட்டு விட்டீங்களா? என்னங்க அது? உடம்பெல்லாம் ஒரே ரத்தமா இருக்கு. என்னாச்சுன்னு
இரு இரு, ரத்தத்தை பார்த்தவன பயந்துட்டியா? ஒரு வீரனோட பொண்டாட்டி அலப்படாது. என்ன நடந்துச்சுன்னு ஆர்டரா கேளு.
சொல்லுங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க.
நம்ம ஏரியா பஸ் ஸ்டாப்ல பஸ்ஸை விட்டு இறங்கினேன். எவனோ ஒரு திருட்டு நாய் என்னை இடிச்சு விட்டு ஒரு புள்ளையோட செயின் அத்துட்டு ஓடினான். விடுவனா உன் மாமன் நின்ற இடத்துல இருந்து ரெண்டே ஜம்பளம் அப்படியே போய் அவன் நெஞ்சு சட்டியை புடிச்சு முட்டுனே பாத்துக்க ஒரு முட்டு சக்குன்னு விலகிட்டா. பின்னால போஸ்ட் மரம் முட்டுல முட்டுல ஓபன் ஆயிருச்சு.
ஐயோ,
பின் வாங்கிறவனா ரத்தத்தை கண்டாதான் உன் மாமனுக்கு கோவம் வருமே.
வரணுமே.
கால்ல இருக்க ரெண்டு கட்ட வரலையும் அப்படியே பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விட்டே பாரு. நடு முதுகுல ஒரு மிதி, முதுகுல அருவாளை திருப்பி வச்சிருந்திருக்கேன். பலாப்பழம் பொழந்த மாதிரி ரெண்டு பாதமும் பொழந்துருச்சு. அப்பையும் விடலையே.
வாங்கம்மா, வீட்டுக்காரர் என்னம்மா பண்றாரு?
விளக்க மறுப்பின்றாரு. தெரியா
பின்னட்டும் பின்னட்டும். என்ன கடுசா இருக்கு. ஆஸ்பத்திரி ரொட்டி எல்லாம் இப்படித்தான் இருக்கும் போல் இருக்கு. என்னம்மா தேடுறீங்க?
எங்கேயும் வாயில வச்சத காணோம்.
தின்னுட்டனம்மா.
தின்னுட்டியா? மாடு மாடு மாட்டுக்கு பிறந்த மாடு.
ஏம்மா
தின்றதுக்கு அது என்ன குச்சி மிட்டாயா அது?
அப்ப அது இல்லையா?
ஐயோ, தர்மாமீட்டரியா அது?
அப்படின்னா
ஜொரம் இருக்கான்னு பாக்குறதுயா மூதேவி?
ஜொரம் இருக்கான்னு பாக்குறதா? அதான் டேஸ்டே இல்லாம மார்பிள் கல்ல தின்ன மாதிரி இருந்துச்சா? ஏமா முழுங்கிட்டனம்மா.
ஏன் ஏன் எங்க உயிரை வாங்குறீங்க?
ஏமா ஏமா ஒரு பேஷண்டோட வாய்.
நில்லு. உங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது ஹிந்தி தெரியுமா?
இவனுக்கு சார் ஹிந்தி பாட்டே பாடுவேன்.
அப்படியா?
மெசாயே தோ நகி.
அவன் பாடுவான்னு சொல்லிட்டு நீ பாடிட்டு இருக்கிற.
இவன் பாடி நான் கேட்டிருக்கேன் சார்.
அப்படியா?
பிரமாதமா பாடு.
சரி.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, ரொம்ப பசிக்குது. அந்த ஹோட்டல்ல ரெண்டு இட்லி வாங்கி கொடுங்கண்ணே.
இட்லி நானு போடா பிக்காளி பழ. நானே பிச்சைக்காரங்கிட்ட எல்லாம் பிடிங்கி தின்னுக்கிட்டு இருக்கேன், ஏன்ட்ட வந்து இட்லி கேக்குற? போடா.
ஏய், இந்த வீடு கட்டினது நானு, சுத்தி காம்பவுண்ட் சுவர் கட்டினது நானு, இந்த மாசம் கரண்ட் பில்லு கட்டினது நானு.
தாலி கட்டுனது
பதிலுக்கு பதில் பஞ்சு டைலாக்கு.
இந்த டீய ஏன் கிளாஸ்ல குடுக்கறாங்க?
தெரியலையே.
தெரியல? இங்க குடுங்க.
என்னடா டீய கீழே புடிங்கி ஊத்திட்ட?
இத குடிங்க.
இத எப்படி குடிக்க முடியும்?
குடிக்க முடியாதுல்ல, அதுதான் கிளாஸ்ல குடுக்கறாங்க.
அடேங்க அப்பா. டேய், நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டிய.
மச்சான், பொங்கலுக்கு துணிவு நல்லா இருக்குமா இல்ல வாரிசு நல்லா இருக்குமா?
டேய், பொங்கலுக்கு சட்னி தான்டா நல்லா இருக்கும்.
நேரமாடா இது? எப்படி தப்பிக்க போறேன்னு எனக்கே தெரியல. நான் என்ன பண்ணுவேன்?
உடம்பு இளைக்கணும்னா ராத்திரி சப்பாத்தி சாப்பிடு.
சோறு சாப்பிடறதுக்கு முன்னாடியாங்க, சோறு சாப்பிட்டதுக்கு அப்புறமாங்க?
உன்னை தாண்டா சொல்றேன், போடா. இனிமே இங்க நின்னா உன்னை கிழிச்சிருவன்டா. நான் ஏற்கனவே குளிச்சாச்சே. ஐயோ
ஐயோ ஐயோ.
நான் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா கற்பனை பண்ணதுக்கும் நிஜத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
நேர்ல நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
பொய் சொல்றீங்க.
சச்சா, என் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன்.
அப்ப என்ன உங்களுக்கு
ஔவையார் இருந்தாங்களா?
இருந்தாங்களே.
இதுலயே ஔவையார் இல்ல.
எனக்கு தெரியல.
நான் கேட்கிற கேள்விக்கு உண்டு இல்ல ஆமான்னு சொல்லணும், வேற எதுவுமே நீ பேசக்கூடாது. ஏன் ஔவையார் இல்ல?
உண்டு இல்ல ஆமா.
எப்படி?
உண்டு இல்ல ஆமா.
எப்படி?
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ, பசியோட இருக்கீங்களா? நான் வேணா போய் ஆப்பம் சுட்டு எடுத்து தரவா?
அட நோ நோ, பிஸி. அதாவது பிஸி மீன் பிஸி.
ஆ, பிஸ் பிஸ்.
எது பிசு பிசா?
முகத்தை பார்த்து ஒன் மோர் ரிப்பீட்.
நெல்ல குத்தும் போது தம்மு தும்முன்னு சத்தம் வருதே, அது உலக்கையில இருந்து வருதா உரல்ல இருந்து வருதா? என்ன நினைச்சீங்க?
இப்ப நான் அடிக்கும் போது பலார்னு ஒரு சத்தம் வந்தது, அது என் கையில இருந்து வந்ததா உன்
என்ன பார்த்தா எப்படி தெரியுதா?
கண்ணாடிய போடு சொல்றேன்.
நம்ம பர்சனாலிட்டி பத்தி பேச போறாங்க, பொறாமப்படாத.
ம், சூப்பர். மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா.
ஆமா, ஒரு பல்லு புடுங்க எவ்வளவு வாங்குறீங்க?
பல்லுக்கு எப்படியும் ஐம்பது ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா?
ஐம்பது ஐம்பது தான்.
அப்போ மத்த இடத்தை விட கம்மியா தான் இருக்கு. வாங்க போலாம்.
எங்க?
ஆபரேஷன் தியேட்டருக்கு.
மூஞ்சி. இந்த முகர கட்டைக்கு ஆபரேஷன் தியேட்டர். நான் ஹார்ட் ஆபரேஷன் இதுல போட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன். எரிச்சல் கிளப்பிட்டு இருக்கேன்.
நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து நீ முதல்ல குதிச்சு சாவயா, அதே மாதிரி நானும் குதிச்சு சாவனா. ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?
இருப்பா.